வணக்கம். இங்கே அன்னமீட்டு சமையலில் நம்ம கருப்பு திராட்சையில் ஜாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து கருப்பு திராட்சையில் சீடு உள்ளதை நம்ம திராட்சையை செலக்ட் பண்ணி வாங்கிக்கணுங்க. திராட்சைக்கு பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. இந்த திராட்சையில் இப்போ நம்ம ஜாம் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ரத்த சோகை இருக்கவங்க, ரத்த விருத்தி வேணுங்கிறவங்க இந்த திராட்சையை சாப்பிட்லாம். திராட்சையில் நிறையா விட்டமின்ஸும் அயன் சத்து இருக்குதுங்க. முடி வளர்ச்சிக்கும் இந்த திராட்சையில் உள்ள சத்து நமக்கு உபயோகமாக இருக்குது. இந்த திராட்சையில் நிறைய எதிர்ப்பு சக்தி மிகுந்த சத்துலாம் இதில் இருக்குது. அதனால் நம்ம தாராளமாக இந்த திராட்சையை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஸ்கின்னு வந்து நம்ம தோல் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கும் மற்றபடி எந்தவித ஸ்கின்னில் பாதிப்பு ஏற்படாதவும் பாதுகாக்குதுங்க இந்த திராட்சை. இப்போ பாருங்க, இந்த திராட்சை நல்லா கழுவிட்டு மிக்சியில் அடித்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுக்கும்போது நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு இது பண்ணோம்னா அந்த ஜூஸ் எல்லாமே கீழே இறங்கிட்டு அந்த கப்பி வந்து இருக்குங்க. அதுலேயும் சில சதைப்பகுதிகள் மசியாத இருக்கும். அதனால் இது கீழே போட்டுறாதீங்க, அப்படியே எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேகரித்து வச்சு சிறிதளவு தண்ணி விட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இது ஜூஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. இருந்தாலும் திராட்சையோட சதைப்பகுதி அந்த தோல் பகுதியில் அப்படியே இருக்குது. கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நான் வாங்கின திராட்சையோடைய அளவு வந்து 1.5 கிலோங்க. இப்போ இது பாருங்கள், ஜூஸ் வந்திருக்கு. இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கணும். அந்த சாரோடைய திராட்சை பழ சாறு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம், அதோடையே சேர்த்து இதையும் வடிகட்டி நம்ம அடுப்பில் ஏற்றலாம். நல்லா அடி கனமான பாத்திரத்தை வச்சு அடுப்பில் ஏற்றிக்கணுங்க. இது இந்த திராட்சை பழம் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிலாம் இருக்காது. ஸ்கின்னில் வந்து நல்லா சைனிங்காக நல்லா பளபளப்புடன் இருக்கிறதுக்கு இந்த திராட்சை மிகவும் உதவி புரியுதுங்க. அப்புறம் நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. அதில் உள்ள ஜூஸையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் எல்லா சாறையும், திராட்சை பழ சாறு எல்லா சாறையும் சேர்த்து நான் வந்து 1.5 கிலோ திராட்சைக்கு எனக்கு சாறு கிடச்சது. அதை வந்து நான் 1/2 கிலோ சர்க்கரை இதோடு சேர்த்துக்கிட்டேன். திராட்சையில் இனிப்பு சுவை இருக்கிறதுனால நான் 1/2 கிலோ சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இதை வச்சு நம்ம ஒரு 40 நிமிஷம் பக்கம் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பில் உள்ள ஸ்டீமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த சாறானது நல்லா சர்க்கரையில் கரைஞ்சி பாகு பதத்துக்கு நல்லா திக்காகிக்கிட்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு அரை மூடி எலுமிச்சம் பழத்தை புழிஞ்சு விடுவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டோடனையும் திக்கான கண்டென்சன்சி வந்தோடனையும் பாருங்கள் கொஞ்சம் திக்காகிக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுருவோம். புழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நம்ம கிண்டிக்கிட்டே வந்தோம்னா நல்லா ஜாம் மாதிரி நல்லா கெட்டினா வந்துடும். அதன் பிறகு நம்ம இந்த பாத்திரத்தை இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம சேமித்து வச்சுக்கணும். இந்த ஜாமை வந்துட்டு நம்ம கடையில் வாங்குகிற ஜாமுக்கு ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் நம்ம போடலை, நம்ம கண்ணெதிரே நல்லா செய்கிறோம் வந்துட்டு. அதனால் வேண்டி இந்த குழந்தைங்களுக்குலாம் பெரியவங்களாம் தைரியமாக சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் நாளைக்கு இதை வச்சு யூஸ் பண்ணலாம். சீப்பாக கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சேமித்து வச்சுக்கோங்க. ரொம்ப சுலபமாக இருக்கும். ப்ரெட்டுக்கு, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம். கலர் பாருங்கள், கிரேப் கலர்லேயே நல்லா சைனிங்கான நல்லா பளபளன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜாம் வந்து செட் ஆகிருக்கு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஜாம் வந்துட்டு. இதை வந்து நல்லா ஆற வச்சு பாட்டிலில் சேமித்து வச்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பயன்பெறுங்கள். அன்னமீட்டு சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வர பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு ஜாம் வந்து இந்த பாட்டிலில் போட்டு நல்லா மூடி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தேவையான பொழுது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ப்ரெட்டில் வந்து அந்த ஜாமை எடுத்து தடவுறேன். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ருசியான கிரேப்பு ஜாம் வந்து திராட்சைப்பழ ஜாம் வந்து நம்ம தயாரிச்சிச்சு. இவ்வளோதாங்க. அன்னமீட்டு சேனலை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.